செம்ம சூப்பர்,
நல்லா இருக்கு நல்லா இருக்குண்ணா.
படம். சூப்பர், அதான் செம்ம.
சவுண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு.
படம் நல்லா இருக்கு. படம் சூப்பர், செம்மையாக இருக்கு.
படம் தாறுமாறு.
தாறுமாறு படம் சூப்பர்.
படம் செம்ம மாஸ்.
நல்லா இருக்கு.
ஓ படம் சூப்பர். அடுத்தது இன்னொரு டைம் பார்க்கறதுக்கு பின்னாடியே போயிட்டு இருக்கேன். சூப்பர் படம்.
படம் சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
படம் தாறுமாறு.
அதான் மாஸ் தல சிங்கம்
suriya செம்ம மாசு சார். படம் செம்ம.
suriya தான் மாசு.
செம்ம தெரிக்கொட்டாரு. சூப்பர் படம் செம்ம.
சூப்பர்
ஹாலிவுட்டில் மட்டும்தான் த்ரீ பார்ட் எடுப்பாங்க. First part, second part, third part, fourth பார்ட்னு எடுப்பாங்க. தனி சி தமிழ் Cinema வில் முதல் முறையாக தேர்டு பார்ட் வரைக்கும் ஹிட் ஆன ஒரே படம் Hari யும் suriya நடித்த ஒரே படம் மட்டும்தான். ஹாலிவுட்டு மட்டும் இல்லை, ஹாலிவுட்டு ஈக்குவலையாக தமிழ் படமும் வந்திருக்கு. இந்த படம் தொடரும். இனிமேல் ஹாலிவுட்டுக்கு ஈக்குவல் இல்லை, ஹாலிவுட்டுக்கு அடுத்ததாக தமிழ் படம் தான் எல்லா இடத்துலையும் பேசப்படும்.
படம் சூப்பராக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. தலையை இப்படி திருப்ப கூட முடியல. ஒரு ஒரு சீனும் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஓகே, இருந்தாலும் பார்க்கலாம். suriya சார் செம்மையாக நடிச்சிருக்காரு.
ஃபஸ்ட் டைமாக தமிழ் Cinema வில் பார்ட் த்ரீ இப்போ தான் முதல் வாட்டி எடுத்திருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் டைமாக பார்ட் த்ரீ எடுத்து அந்த ஓரளவு சக்ஸஸ் ஆகிருக்கு படம். சூர்யாவோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. படம் ஃபுல்லாக ஆக்ஷன் தான். ஸோ காமெடி முடிஞ்ச அளவுக்கு அங்கங்கே போட்டிருக்காங்க. மியூசிக் முடிஞ்ச அளவு பண்ணியிருக்காங்க. படம் ஸ்பீடாக எடுத்தாலும் Harris Jeyaraj ரொம்ப ரொம்ப அவசர அவசரமாக மியூசிக் போட்டிருக்காரு. இருந்தாலும் பேக்ரவுண்ட் நல்லா பண்ணியிருக்காரு. மற்ற வில்லனோட ஆக்டிங் இதுவும் இல்லை, ஓரளவு இந்த படத்தை மாதிரியே ஓரளவு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இந்த படத்துலையும். அப்புறம் அனுஷ்கா இவங்களோட யூஸ்வல் பெர்ஃபார்மன்ஸ் தான் இதுலேயும் இருக்குது. சூரியோட காமெடி, ரோபோ சங்கரோட காமெடி ஒரு வாட்டி கண்டிப்பாக பார்க்கலாம். இது ஒரு ஃபுல் மாஸ் என்டர்டெய்னராக எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு படம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்தால் நல்லாயிருக்கும்.